Hi friends, welcome to Sais Diary. So இன்றைக்கி நம்ம வந்து prawn gravy தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ரொம்ப முன்னாடி பண்ணது, பட் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணோம் அப்படின்னு வீடியோ இருந்தது அப்படின்னு எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இதை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வாங்கிட்டு வரும்போதே வந்து இதெல்லாம் மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. பட் நம்ம வந்து இந்த பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நரம்பு மாதிரி பிளாக் கலரில் இருக்கும். அது மறக்காமல் அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணுங்க. இல்லை அப்படின்னா ஒரு விதமாக கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து இந்த பேக் சைடில் லைட்டாக நீங்கள் வந்து பீல் பண்ணிங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு பிளாக் கலரில் ஒரு நரம்பு மாதிரி வரும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு அடிஷ்னலாக என்னென்னா, ப்ரானில் நல்லா பெரிய பெரிய ப்ரா prawn வாங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. பட் நான் ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். குட்டி குட்டியாக ஒரு prawn இருக்கும் பாருங்களேன், அந்த ப்ரானை வாங்கி நீங்கள் சமைச்சிங்கன்னா, பட் அது கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் ட்ரை பண்ணி நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் எம்மியாக இருக்கும் நார்மலாக இதை விட. ஓகே, இப்போ நான் வந்து வானலில் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதோட கொஞ்சம் சீரகம், அப்புறமா வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம நார்மலாக எப்படி வந்துட்டு தக்காளி பஜ்ஜிக்கு செய்வோமோ அந்த மாதிரி செஞ்சு நல்லா ஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு மட்டும் தான் எக்ஸ்ட்ராவாக போடுவோம். அதுக்கப்புறம் எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுட்டு க கரம் மசாலா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எண்ணெய் தனியாக வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ப்ரானை எடுத்து இதில் போட போகிறோம். இன்கேஸ் உங்களுக்கு அந்த ப்ரானோட ஸ்மெல் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாஷ் பண்ணும்போதே வந்து அந்த ப்ரானில் லைட்டாக மஞ்சத்தூளும் கேர்டும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, சாரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கேர்டும் மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து போட்டிங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு அந்த ஸ்மெல்லே இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தண்ணி பிரியும். தண்ணி நம்ம ஊற்றணும் அப்படிங்கிறதே கிடையாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, நல்லா தண்ணியாக வேணுமா, இல்லை வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரை சுக்கா மாதிரி வேணுமா, இல்லை மாதிரி கிரேவியாக வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் செவன் மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் ப்ரானை குக் பண்ணுறது வேஸ்ட்டு தான். ஏன்னா செவன் மினிட்ஸ்க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அது உங்களுக்கு லப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ செவன் மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் சப்பாத்தி, ரைஸு, கர்ட் ரைஸு, ரசம் சாதம், சூடான சாதம், இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் பண்ணலாம். மேலே இந்த மாதிரி கொத்தமல்லி போடவும் மறந்துடாதீங்க. ஸோ ஒரு கையில் கேமராவும் ஒரு கையில் நான் வந்துட்டு இந்த இது சமைச்சிட்டு இருக்கிறதால கரெக்டாக வரல அப்படின்னு நினைக்கிறேன். எனிவே நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சதெல்லாம் சொல்லிட்டேன். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு சொல்லவே இல்லை அப்படின்னு மறந்துடாதீங்க. உப்பு போடவும் மறந்துடாதீங்க. ஸோ இதுதாங்க நம்மளோட prawn fry gravy fry. So சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும், என்னோடய ஃபேவரட். உங்களுக்கு பிடிக்குமா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பாருங்கள். எனக்கு குட்டியாக மினி prawn தான் ரொம்ப பிடிக்கும். பெரிய prawn அப்படிங்கிறது ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதனால் எனக்கு அவ்வளோவா அது பிடிக்காது. இந்த குட்டி குட்டி ப்ரான்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோ ரெசிபிஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Have a great day. Bye.